Hi, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் தான் இந்த வீடியோ நான் எடுத்திருக்கேன். த்ரீ ஓ கிளாக் பசங்க டியூஷன் போனாங்க. நானும் அம்மாவும் என்ன ஐடியா பண்ணோம் அப்படின்னா, சீக்கிரமாக குக் பண்ணிட்டா பசங்களை எங்கேனாவது கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். மதியானமாக அங்கிட்டு வந்து சிக்கன் இருந்தது. அதை தான் என்ன சொன்னாங்க அம்மானாக்கா, நான் பண்ணுறேன், நீ வீடியோட வீடியோ தான் கிளியராக இல்லை இல்லைன்னு சொல்கிறல, எடுக்கும் போது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இதுவும் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு நானுமே அம்மாவை சமைக்க சொல்லிட்டு வீடியோ நான் எடுத்துகிட்டு இருந்தேன். வாய்ஸ்லாம் வருது பரவாயில்லையான்னு கேட்டாங்க. அந்த வாய்ஸ்லாம் வந்து நான் இதில் கட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கடகடன்னு ஏதோ ஒன்று பண்ணாங்க, ஃபாஸ்ட்டாக வச்சு முடிச்சிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, நான் தான் வந்து இங்கே கல்ஃபில் வந்து டேட்டு கிழமை எல்லாமே மறந்துட்டேன்னா எங்கள் அம்மா அதுக்கு மேலே மறந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் வெனஸ்டே நினச்சி குக் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே மாதிரி எங்களுக்கு லெவன் ஓ கிளாக் தான் தெரியும். ஹர்ஷனும் ஹர்ஷன் ஃப்ரெண்டும் வரேன்னு சொன்னாங்க. இப்போ வந்து என்ன பேசிகிட்டு இருக்காங்கங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஆ, நம்ம வீடியோ பார்த்துருக்கேன்.
இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த பையன் என்னோடய
எனக்கு சர்ஜரி பண்ணிருந்தேன்.
ஆமாம் ஆமாம், இப்போ நீ கமெண்ட் பண்ணல.
வீடியோவை பார்த்துட்டு லைக் கொடுத்துட்ருப்பாப்புல எப்போவுமே, நம்மளோட சப்ஸ்கிரைபர்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் இன்னொரு குட்டி பொண்ணு வந்திருக்காங்க, அவங்களையும் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, பசங்க வந்திருக்காங்களே, சரி டீ எதனா வச்சுட்டு பிஸ்கட் தொட்டு சாப்பிட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். எனக்கு வேண்டாம், நான் குடிக்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க. இவங்க ஹர்ஷன் தர்ஷனுமே குடிக்க மாட்டாங்க, பிஸ்கட் மட்டும் தான் தொட்டு சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கூட போய் உட்காந்துட்டு
ஆ
பேப்பரில் எழுதுங்க, அப்போனாச்சும் ஞாபகம் இருக்கும்.
இருக்கும்போது நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தாங்க. அதையும் இது கூட ஆட் பண்ணுறேன் பாருங்கள் என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னு.
பேப்பர் இருக்கா உன்ட்ட? உன்ட்ட பேப்பர் இருக்குல்ல, எழுது, அப்போதான் ஞாபகம் இருக்கும்.
சரி, உள்ள ஒன்றும் வேண்டாம், நீ எனக்கு கமெண்ட் போட்டியில.
இவ என்ன ஒரு வேர் is
ம்
நீ சும்மா கேளு ஆன்ட்டி.
இல்லை இல்லை, நான் எடுத்துகிட்டு தான் இருக்கேன் ஹர்ஷா, நான் எடுத்துகிட்டு தான் இருக்கேன்.
native place? ஆ,
தர்ஷினி உட்காரு, அண்ணா கூட அண்ணா கூட உட்காரு.
தமிழ்நாடு.
ஆ ஆமாம், தமிழ்நாடு,
என்ன நேட்டிவ் பிளேஸ் என்ன?
கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி. எங்கே இருக்கு வீடு?
ஆ, கன்னியாகுமரிக்குள்ள.
உள்ளதான் இருக்கா?
ம்.
ஜோயல் மட்டும் தான் எனக்கு லைக் போடுற ஆள், கமெண்ட் பண்ணுற ஆள்.
வீடு எங்கே இருக்கு இங்கே?
இங்கே வந்து அமெரிக்கன் மிஷன் ஹாஸ்பிட்டலில் கொஞ்ச நாளாக தாண்டி போய் அங்கே தான் வீடு.
அது எங்கே அமெரிக்கா ஹாஸ்பிட்டல்?
அங்கே
இந்த லைனா?
அங்கே.
வீடியோ பார்த்தா நீ ஆ பிடிச்சிருந்ததா? ஆ ஏன் பேச மாட்டேங்கிறா?
அம்மா.
You like the video?
What?
My
He's always watching you.
Hi. ஐயோ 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 ஐயோ,
குட்டி சப்ஸ்கிரைபர்.
குட்டி subscribe.
இந்த.
Two thousand years later.
இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாட்டுக்கோழி வாங்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். வாங்க போயிட்டு அங்கே எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன் இப்போ இங்கே. எப்போவுமே நான் போகிற இடத்துக்கு போகாமல் இப்போ வேறு ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம், ஹமாதுன்னு ஒரு இடத்துக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரைட் சைடில் வந்து சவுதி பிரிட்ஜு தெரியும். அந்த ஓவர் பிரிட்ஜில் இப்போ கார் போயிட்டுருக்கு. இப்போ அங்கே போயிட்டு சிக்கன் கிடைக்குதான்றதை பார்த்துட்டு அங்கே சிக்கன் இருந்தது அப்படின்னாக்கா வீடியோவும் உங்களுக்கு நான் சேர்த்து இதில் அப்லோட் பண்ணுறேன். வெயில் கொஞ்சம் பரவாயில்லன்ட்டு இருந்தது, ரொம்ப நல்ல கிளைமேட்டாகவும் இருந்தது போகும்போது. இப்போ தெரியுது இல்லையா, இதுதான் வந்து சவுதி பிரிட்ஜுக்கு போகிற அந்த டோல்கேட்டு. இப்போ நம்ம நேராக போயிட்டு இப்போ லெஃப்டில் கட் பண்ணோம் அப்படின்னாக்கா நம்ம அந்த கோழி வாங்குகிற இடம் நம்மளுக்கு வந்துடும். இப்போ நாங்கள் அந்த கோழி வாங்க போகிற இடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிளேஸ் வந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா அல்ரோமான்சியை வந்து இப்போ தான் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த சிம்பிளை வந்து செகண்ட் டைமாக பார்க்குறேன். நாங்கள் ஒரு ஹோட்டலில் சாப்பிடுவோம், அதை விட வேறு பிரான்ச் எங்கேயும் நான் பார்த்ததில்லை. செகண்ட் டைம் நான் பார்க்குறேன். அப்புறம் அதை பற்றி டீட்டெயிலாம் கேட்டுட்டு வந்தேன், எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க சொன்னாங்க முன்னிலேருந்து இந்த வேலை நடந்துகிட்ருக்கு, சீக்கிரமாக ஓப்பன் பண்ணிவிடுவாங்கன்னு நினைக்கிறேன், ஓப்பன் பண்ணால் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
புதுசுனாக்க வச்சிருக்காங்க அந்த பேர்டு. பாட்டு அந்த பேர்டு பேர் அந்த எதுக்கு பேர் சிண்டுல?
கூப்பிடு, சின்சுன்னு கூப்பிடு, கூப்பிட்டு பாரு, கூப்பிட்டு பாரு, பேர் சொல்லு.
ஆ, நாங்க தான் வச்ச சிண்டுன்னு. இது பேர் எப்படி சிண்டுவா இருக்கும்? அழகா இருக்குமா? இந்த மாதிரி பேர்டு தான் நான் வாங்க போறேன். எனக்கு பிடிச்சிருக்கு.
இந்த மாதிரி வாங்கக்கூடாது, ஒன்று பறந்தா ஒன்று பறந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேயும் நம்மளுக்கு சிக்கன் கிடைக்கல. ஏன்னாக்கா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நமாஸ்க்கு போயிட்டாங்க எல்லாருமே. அது இல்லாமல் வெயில் வேறு இல்லையா, கோழி அந்த மாதிரி நிறைய எதுவுமே சேல்ஸுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அதோட நம்மளுக்கு தேடுறதுக்கு வேறு இடம் இருந்தாலுமே டைம் இல்லை. சரி, ஒன் ஓ கிளாக் ஆகிடுச்சி. அதனால் திரும்பி நாங்கள் வீட்டுக்கே வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு இன்னொரு கடையில் பார்த்தீங்கன்னாக்கா நார்மலான கடையில் சிக்கன் வாங்கிட்டு பரோட்டா அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தோமா, பரோட்டாவும் சாப்பிட்டுட்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படி தான் போச்சு எங்களுக்கு. அதுக்கப்புறம் நைட்டுக்காக பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு எயிட் ஓ கிளாக் கிளம்பி பார்க்குக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் பசங்களையும் நல்லா ஜாலியாக விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்பி வந்து மறுபடியும் படத்துக்கு போயிட்டோம். என்ன படம்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ராயன் படம். பார்க்குக்கு போயிட்டு வரும்போதே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஹர்ஷன் பார்த்துட்டு இன்றைக்கி தானப்பா அது ரிலீஸ் ஆனுச்சு அப்படின்னு சொல்லிலாம் கேட்டுட்டு இருந்தான். என்றைக்கு அது ரிலீஸ் ஆனுச்சுன்னு தெரியல. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்க அப்பா உடனே சரி இப்போ டிக்கெட் இருக்கான்னு பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் போனாங்க. மூவி இன்னும் முடியலை, அதனால் டிக்கெட் இப்போ கொடுக்க மாட்டாங்க, நம்ம டேரெக்டாக போய் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து வீட்டில் சாப்பிட்டுட்டு படத்துக்கு கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு கிளம்பி போயாச்சு. த்ரீ ஓ கிளாக் முடிஞ்சிச்சு படம். அதோடு வந்து தூங்கியாச்சு. அதுக்கு அடுத்த நாள் என்ன சனிக்கிழமை கரெக்டாக பதினோரு மணிக்கு எழுந்து மார்னிங் ரொட்டீன் அப்போருந்து எங்களுக்கு ஸ்டார்ட் ஆனுச்சு. அமீனா மின்சா, thanks for வாட்சிங்.